ஒரு பெரிய சங்கீதம். சங்கீதம் 78, ஆசாப் எழுதின மஸ்கில் என்னும் சங்கீதம். இந்த ஆசாப்பை பற்றி நிறைய நம்ம பார்த்துட்டோம். வசனமும் பெரிய வசனம் பார்க்கலாம், சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். வசனம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனத்தை மட்டும் வாசிப்போம்.
என் வாயை உண்மைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். அவைகளை நாங்கள் கேள்விப்பட்டு அறிந்தோம், எங்கள் பிதாக்கள் அவைகளை எங்களுக்குச் செய்தித்தார்கள்.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சங்கீதத்தின்படி ஆசாப் என்ன சொல்கிறான்னா, பூர்வ காலத்தை நம்ம நினைவு கூறணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம நடந்து வந்த பின்ன பாதையை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி நம்ம பூர்வ காலத்தை நினைவு கூறணும். அதை நம்ம யாரு சொல்லணும்னா நம்முடைய பின்வரும் சந்ததிக்கு சொல்லணும். நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க, அவங்க பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க, நம்ம என்ன செஞ்சோம், நம்முடைய பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க, நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் என்ன செஞ்சாங்கங்கிறத பூர்வ காலத்தின் மூலம் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத என்ன செய்யணும், நம்ம ஒன்று ஒன்றா நினைவு கூர்ந்துக்கிட்டே வர வேண்டும். பின்வரும் சந்ததிக்கு நம்ம சொல்லணும். அடுத்து கர்த்தர் செய்த அடையாளங்களை நம் சந்ததிக்கு சொல்லணும். தேவன் நம்மையில் வைத்த பிதாக்கள் வைத்த நம்பிக்கை, தேவன் மேலே நம்ம பிதாக்கள் என்னென்னலாம் நம்பிக்கை வச்சாங்களோ அந்த நம்பிக்கையை சொல்லணும். தேவனுடைய செயலை மறக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைவு கூறணும். கற்பனைகளை கை கொண்டதை நினைவு கூறணும். இருதயத்தை செம்மைப்படுத்தினதை நினைவு கூறணும். தேவனை உறுதியாக பற்றி கொண்டதை நினைவு கூறணும். எதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம பிதாக்கள் எல்லாம் பாவம் செஞ்சிருக்கலாம், அல்லது வேறு மதத்தை பின்பற்றிருக்கலாம், வேறு தெய்வங்களை பின்பற்றிருக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம தேவன் நமக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத முக்கியத்துவம் கொடுக்கணும். என்னதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, தேவன் நம்முடைய பிதாக்கள் தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை சொல்லணும். தேவன் என்னென்னலாம் செஞ்சாரு அப்படிங்கிறத மறக்காமல் அவங்களுக்கு சொல்லணும். அவங்க என்னென்ன கற்பனைகளெல்லாம் கை கொண்டாங்க அப்படிங்கிறத சொல்லணும். இருதயத்தை செம்மைப்படுத்தியதை சொல்லணும். தேவனை உறுதியாக எப்படிலாம் பற்றி கொண்டாங்க அப்படிங்கிறத நம்ம சந்ததிக்கு சொல்லிக்கிட்டே வரணும். இந்த வசனம் 34, 35 பார்த்தோம் அப்படின்னா, தேவனுடைய கோபம் கொல்லும்போது அதிகாலையிலே தேவனை தேடினார்கள் அப்படின்னு இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஆண்டவரை திரும்ப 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 கோபப்படுத்துகிறாங்க. அப்படி கோபப்படுத்தும் போது என்ன நடக்குதுன்னா, ஆண்டவர் அவர்களை அழிக்கிறார், சில பேரை கொல்றார், லட்சக்கணக்கான பேரெல்லாம் கொல்றார். அப்போ அந்த சமயத்தில் என்ன செய்கிறாங்க, எல்லாரும் போய் அதிகாலையில் தேவனுடைய காலில் விழுந்து ஜெபம் பண்ணுறாங்க. அப்படி ஜெபம் பண்ணும்போது எப்படி நினைவு கூறுறாங்க, தேவன் தான் என்னோட கண்மலை, தேவன் தான் உன்னதமான தேவன், தேவன் தான் மீட்பர் அப்படின்னு நினைவு கூறுகிறாங்க. இப்போ இவ்வளோ விஷயங்களை நினைவு கூர்ந்து நம்முடைய சந்ததிகளுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே வரணும். இந்த ஆசாப் அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன், நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். லேவி கோத்திரத்தை சேர்ந்தவன் இவன் யார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தான் அப்படின்னா, தாவீது வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தவன். அப்போ தாவீது வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருக்கான். ஆனால் அந்த சங்கீதம் ஃபுல்லாக அவன் பாடினது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோசே வாழ்ந்த காலத்துல இருந்து தாவீது வாழ்ந்த காலத்து வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு, என்னுடைய முப்பிதாக்கள் என்னென்ன செஞ்சாங்க, தேவனோடு எப்படி இருந்தாங்க, தேவனை எப்படி கோவப்படுத்தினாங்க, மறுபடியும் எப்படி வழி திரும்பினாங்க அப்படிங்கிறத பற்றி அவன் நினைவு கூர்ந்துக்கிட்டே வருவான். வரிசையாக நினைவு கூர்ந்து எல்லா வசனங்களையும் பார்க்கும்போது. இப்போ முதலாவது என்ன செஞ்சான்னா, கர்த்தர் என்னென்ன அடையாளங்களை செஞ்சார், என்ன அற்புதங்களை செஞ்சார் அப்படின்னு பார்த்துருப்பான். முதல்ல மோசே காலத்துலேருந்து வரும்போது ஃபஸ்ட்டு அதிசயங்களை செஞ்சுருப்பாங்க. எகிப்தில் செஞ்சவங்களை பூரா நினைவு கொண்டு இருப்பாங்க. எகிப்தில் என்னென்ன அதிசயம் செஞ்சிருப்பாரு? நிறைய வாதைகள் கொண்டிருப்பார். அற்புதங்கள் அடையாளங்கள் செய்யும்போது நதிகளை ரத்தமாக மாற்றியிருப்பார், வண்டுகளை வர பண்ணியிருப்பார், தவளைகளை வர பண்ணியிருப்பார். வேறு என்ன செஞ்சுருப்பாங்க? அவங்களோட விளைச்சல்களை வெட்டுக்கிளி சாப்பிட்ருக்கோம், கல்மழை, ஆலங்கட்டி மழை, இடி, இதெல்லாம் அவங்கள விளைச்சலை ஒப்பு கொடுத்துருப்பாங்க. அவர் கோபம், ரொம்ப கோபம் கொண்டிருப்பார், உபத்திரவம், தீங்கு செய்யும் தூதர்களை அனுப்புவார். இந்த மாதிரி நிறையா என்ன செஞ்சிருப்பார், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சுட்டே வருவார். அப்புறம் தலைச்சன்கள், முதல் குழந்தை, முதல் பலன் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். அப்புறம் இஸ்ரவேலில் வந்து அங்கேருந்து புறப்பட பண்ணியிருப்பார். இப்போ இந்த அதிசயங்களெல்லாம் ஏன் அவர் செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து பார்வோனுக்காகவோ அங்கே இருக்க எகிப்து ஜனங்களுக்காகவும் இந்த அதிசயத்தை செய்யலை. எதுக்காக செஞ்சாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக இந்த அதிசயத்தை செஞ்சார். ஏன் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த ஊரில் இருக்கிறோம், திடீர்னு நீங்களாம் புறப்பட்டு வேறு ஊருக்கு போங்க அப்படின்னா நம்ம உடனே போயிடுவோமா? வேறு ஊருக்கு போங்க, உங்களுக்கு வேறு சாமி இருக்குது, நீங்கள் அங்கே போய் கும்பிடணும், அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கிளம்ப மாட்டோம். அப்போ நம்ம என்ன கேட்போம்? ஆண்டவர்கிட்ட எனக்கு ஏதாவது ஒரு அடையாளத்தை கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். அப்போ ஆண்டவர் வந்து உண்மையான தேவன், வல்லமையுள்ள தேவன் அவன் யார் தெரிஞ்சுக்கணும்? இஸ்ரவேல் ஜனங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க அங்கே எகிப்தில் ரொம்ப அடிமைப்பட்டு நேரத்துக்கு நேரம் சாப்பாடு கிடைக்குது, அங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. வேறு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது மோசே வந்து திடீர்னு நீங்களாம் கிளம்புங்க, நம்ம கானானுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கிளம்ப மாட்டாங்க. இப்போ கிளம்ப மாட்டாங்கிறதுக்காக ஆண்டவர் வந்து நிறைய அதிசயங்களை அற்புதங்களை யாருக்காக செய்கிறாருன்னா அந்த இடத்துல இஸ்ரவேலுக்காக செய்கிறார். பார்வோனுடைய இருதயத்தை மறுபடியும் மறுபடியும் கடினப்படுத்துறார். இது எல்லாமே செஞ்சது பார்வோனுக்காகவோ அல்லது எகிப்து மக்களுக்காகவோ இல்லை. யாருக்காக செஞ்சது? இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து தேவனை வந்து வல்லமையுள்ள தேவன், நம்ம இவங்களை நம்பி நம்ம போகலாம், நம்ம புறப்பட்டு போகணும், இந்த இடத்த விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக ஆண்டவர் செஞ்ச அற்புதங்கள் செஞ்சார். அப்புறம் வனாந்தரத்தில் வரும்போது என்னென்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போ என்ன செய்வார்? தண்ணி கொடுப்பார். வனாந்தரத்தில் தண்ணி கொடுப்பார். பகலில் போகும்போது மேக ஸ்தம்பம் வரும், நைட்டில் போகும்போது அக்னி ஸ்தம்பம் வரும். மகா ஆழத்துலேருந்து அவங்களுக்கு தண்ணியை கொடுப்பாரு. சாப்பாடு கேட்பாங்க, மன்னா கொடுத்துருப்பாரு, உணவு கொடுத்துருப்பாரு. யாரோட உணவுல கொடுத்தாருன்னா தூதர்கள் சாப்பிடக்கூடிய உணவை கொடுத்தாரு அப்படின்னு அந்த வசனத்தில் 23, 24, 25ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தோம்னா தூதர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தாரு. அப்போ கடைசி அவர் கானானில் கூட்டு போய் கானானுடைய தேசத்தை நூல் போட்டு நூல் போட்டு அளந்து பங்கு போட்டு ஒவ்வொருத்தருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தாங்க. இவ்வளோ அதிசயங்களை ஆண்டவர் செஞ்சார் அப்படின்னு யார் நினைவு கூறுகிறா? ஆசாப் வந்து மோசே காலத்திலிருந்து தாவீதின் காலத்து வரைக்கும் என்னென்ன ஆண்டவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செஞ்சார். எங்கேருந்து?
எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் போது என்ன செஞ்சார், வர்ற வழியில் என்னென்ன அதிசயங்களை செஞ்சார், கானானு போய் சேர்ந்த பிறகு நூல் போட்டு அவங்க கானானிய தேசத்தெல்லாம் பங்கு போட்டு எப்படிலாம் கொடுத்தாரு அப்படிங்கிற அதிசயங்களை அவன் நினச்சி பார்க்குறான். அதுக்கப்புறம் என்ன பார்க்குறாங்கன்னா, அற்புத அடையாளங்களை, இவ்வளோ அற்புத அடையாளங்களை கண்ட பிறகும் ஜனங்க கர்த்தருக்காக என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பாவம் செய்து கோபம் மூட்டினாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க, கர்த்தரை கோபம் மூட்டினாங்க. இச்சை கேட்ட போஜனத்தை கேட்டு கர்த்தரை என்ன செஞ்சாங்க, பரீட்சை பார்த்தாங்க. தேவனை விசுவாசிக்காம ரட்சிக்கப்படாமல் போனாங்க. கர்த்தர் செய்த அதிசயங்களை நம்பாம மீண்டும் மீண்டும் பாவம் செஞ்சாங்க. கோபமூட்டினார்கள், விசனப்படுத்தினார்கள், பரீட்சை பார்த்தார்கள். கர்த்தருடைய கரம் சத்துருக்கு விலக்கி மீட்ட நாளை மறந்தார்கள். வாயினால் இச்சகம் பேசி நாவினால் பொய் சொன்னாங்க. இருதயம் கர்த்தரிடத்தில் நிலைவரப்படவில்லை. கர்த்தர் செய்த உடன்படிக்கை உணரவில்லை. மேலும் மேலும் இங்கே முக்கியமாக பார்க்கும்போது ஆண்டவரை மேலும் மேலும் என்ன செய்கிறாங்க, அவங்க கோபப்படுத்துகிறாங்க. ஆண்டவர் எல்லா இடத்துலையும் அவங்கள அதிசயமாக வழி நடத்திட்டு வந்திருக்காரு. எகிப்திலிருந்து புறப்படும் போது அதிசயம் செஞ்சிருக்கிறாரு, அவங்க நடந்து வரும்போது அதிசயங்களை செஞ்சிருக்கிறாரு. கானானில் வந்ததுக்கப்புறமும் அவங்களுக்கு அவங்களோட நிலத்தை நூல் போட்டு அளந்து கொடுத்துருக்காரு. இவ்வளோ அதிசயங்களையும் செஞ்ச பிறகு ஆண்டவரை அவங்க நம்பாமல் மேலும் மேலும் அவங்கள என்ன செஞ்சிருக்காங்க, ஆண்டவரை கோபப்படுத்துனாங்க. அப்படி கோபப்படுத்தின அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் என்னென்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்த்தர் கோபம் கொள்கிறார், அவங்க மேலே கோபம் கொள்கிறார். கோபம் கொண்டு எழும்பி கொழுத்தவர்களை சங்கரிக்கிறார், விசேஷித்தவர்களை மடங்கடிக்கிறார், அவங்களுடைய நாட்களை பூரா விருதாவாக்குகிறார், வருஷங்களை பயங்கரத்தினால கழித்து போடுகிறார். அவங்கள சாதாரண மனுஷன் மாம்சம் என்றும் அப்படின்னு இருக்கும். அப்போ சாதாரண மனுஷனாக அவனை நினைக்கிறாரு, திரும்பி வராத காற்றுக்கு ஒப்பாக நினைக்கிறாரு. இஸ்ரவேலர்களை வெறுக்கிறாரு, இஸ்ரவேலின் கூடாரமாக வாசஸ்தலத்தை விட்டு விலகுகிறாரு, சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுக்கிறாரு, பட்டயத்துக்கு இரையாக்குகிறாரு. அவர்கள் வாலிபர்களை அக்னி பட்சிக்குது, கன்னியாஸ்திரிகள் வாழ்க்கைப்படாமல் இருக்கிறாங்க, ஆசாரியர்கள் பட்டயத்தினால் விழுந்து போவார்கள், விதவைகள் என்ன செய்யவில்லை, அளவில்லை அப்படின்னு இருக்கும். இப்போ விதவைகள் அளவில்லைன்னா என்ன அர்த்தம்? புதுசாக ஒரு நமக்கு தவறான காரியமோ அல்லது சோகமான காரியமோ ஏற்படும் போது நம்ம ரொம்ப கலங்கியிருப்போம். அந்த விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும்போது என்ன செய்கிறோம், அது நமக்கு பழகி போயிடும். அப்போ அந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள நிறைய விதவைகள் இருந்தாங்க. அதனால அந்த விதவைகள் யாருமே என்ன செய்யலை, அழலை, இது நமக்கு சாதாரணமானதான் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. அதனால அங்கே விதவைகள் அளவில்லை அப்படின்னு இருக்கும். இவ்வளவு காரியங்களையும் செஞ்ச பிறகு ஆண்டவர்கிட்ட போய் அவங்க விழுந்ததுக்கப்புறம் ஆண்டவர் என்ன செய்கிறாங்க பாருங்கன்னா, அவங்கள அழிக்கலை, இரக்கமுள்ளவராக மாறுறாரு, அவங்கள அக்கிரமத்தை மறக்கிறாரு, உக்கிரமம் முழுவதையும் எழுப்பாமல் விடுறாரு, கோபத்தை விலக்கிடுறாரு. மறுபடியும் அவங்க ஆண்டவர் காலில் போய் விழும்போது, அதிகாலையிலிருந்து விழும்போது அவர்களை அழிக்காமல் பாதுகாக்கிறாரு, இரக்கமுள்ளவராக மாறுறாரு, அவங்க அக்கிரமத்தை மன்னிக்கிறாரு, அவருடைய உக்கிரத்தை முழுவதையும் காட்டாமல் மாறுறாரு, கோபத்தை விலக்க பண்ணுகிறார். இப்போ இவ்வளவோ ஆண்டவர் செஞ்சுறாரு. அப்புறம் கடைசியாக என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் யோசேப்போட கோத்திரத்தை புறக்கணிக்கிறாரு, எப்ராஹிம் கோத்திரத்தை புறக்கணிக்கிறாரு. கடைசியாக யாரோட கோத்திரத்தை அவர் தெரிந்து கொள்கிறாரு? யூதா கோத்திரத்தையும் சீயோன் பர்வதத்தையும் அவர் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த யூதா கோத்திரத்தெல்லாம் யார் வர்றா?
தாவீது வரான். தாவீதுக்கு அவனுக்கு நிறையா பலத்தை கொடுக்குறாரு. அவன் இருதயத்தை போல் அவன் மக்களை ஆளுகிறான். கடைசியாக தாவீது வம்சத்தில் யார் பிறக்கிறா? இயேசு பிறக்கிறார். இப்போ இவ்வளவும் நடக்குது. அப்போது நம்ம பூர்வ காலத்தில் மாம்சத்தில் நம்ம செய்த எல்லா பாவங்களையும் நம்ம நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கலாம், வேறு தெய்வங்களை நம்ம வணங்கியிருக்கலாம். அதெல்லாம் விட்டு நம்ம கர்த்தர் இடத்துல வரும்போது முதலாவது நமக்கு என்ன செய்வார்னா, ஒரு தேசம், நமக்கு தெரியாத ஒரு தேசம், நமக்கு தெரியாத ஒரு இடத்த நூல் போட்டு அளந்து நமக்கு கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. நூல் போட்டு அளந்து நமக்கு கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அடுத்து என்ன செய்வார்? அவருடைய கோபத்தெல்லாம் தணிப்பார். நம்மளை அழிக்காமல் என்ன செய்வார்? நமக்கு பாதுகாப்பார். எல்லா ஜனங்களையும் விட்டு விட்டு நம்ம தெரிந்து கொள்வார். நம்மை தெரிந்து கொண்டு இந்த பூமியிலே நம்மளை ராஜாக்களாக மாற்றுவார். எப்படி மாற்றுவார்? ராஜாக்களாக மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீதின் வம்சத்தில் ஏசப்பா பிறந்தது போல நம்மளை ராஜாக்களாக மாற்றி நம்முடைய இருதயத்திலே ஏசப்பா பிறப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த சங்கீதத்தில் என்ன நினைக்கணும்? நம்ம பூர்வ காலத்தில் நடந்ததெல்லாம் நினைக்கணும். எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம பூர்வ காலத்தில் நம்ம பிள்ளைகிட்ட சொல்லும்போது நம்ம முன்னோர்கள் செய்த பாவத்தை முக்கியப்படுத்தி அவங்கக்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. அப்போ அதுதான் அவன் மனசில் பதிஞ்சிடும். அந்த பாவத்திலேருந்து அவங்க எப்படி வெளிவந்தாங்க, ஆண்டவர்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்டாங்க, ஆண்டவர் யாரை தெரிந்து கொண்டார், அதனால் என்ன நன்மை கிடைச்சது, இதே போல் இருந்தோம்னா நம்மையும் ஒரு ராஜாக்களாக மாற்றுவார், நம்முடைய இருதயத்திலும் ஏசப்பா பிறப்பார் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அல்லேலூயா, ஆமென்.